Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் அமைச்சரவையின் தீர்மானம். பெரும் சோகத்தில் முடிந்த யாழ்ப்பாண பயணம், அடுத்தடுத்து மூவர் பலி. மட்டக்களப்புக்கு சென்ற புகையிரதம் தடம் புரள்வு, போக்குவரத்து பாதிப்பு. பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் நீதிமன்றம் வந்த கரகட்டா. வெலிக்கடையில் கட்டிடம் ஒன்றிலிருந்து கைக்குண்டு மீட்பு, போலீசார் விசாரணை. இலங்கையில் அறிமுகமாக உள்ள ஸ்டார்லிங்க் இணைய சேவை. வெளிநாடு ஒன்றிலிருந்து நாடு கடத்தப்பட்ட பெருமளவு இலங்கையர்கள். விசாரணைகளை நடத்துவது குற்றப்புலனாய்வு பிரிவினரே, ஞானசார தேரருக்கு நலிந்த ஜயதிஸ்ஸ பதிலடி. இயக்குனர் பாரதி ராஜாவின் மகன் மனோஜின் உடல் தகனம். தொடர்வன விரிவான செய்திகள். அரசு சேவையில் சம்பள திருத்தத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அரசு சேவையாளர்களின் சம்பளத்தை திருத்துவதற்கு ஜனாதிபதியினால் பிரேரணை முன்வைக்கப்பட்டது. இந்த பிரேரணையின் அடிப்படையில் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி மற்றும் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் ஆகியோர் முன்வைத்த யோசனைகளை அமைச்சரவை கவனத்தில் கொண்டுள்ளது. ஏப்ரல் 1ஆம் தேதி தொடக்கம் நடைமுறைக்கு வரும் வகையில் திருத்தப்பட்ட வேதன அளவு திட்டத்திற்கு அமைய வேதன கொடுப்பனவுக்கான ஏற்பாடுகள் உள்ளடங்கிய சுற்றறிக்கையின் மூலமான ஆலோசனைகளை வெளியிடுதல் தொடர்பான யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அண்மையில் விபத்தில் உயிரிழந்த களனி பல்கலைக்கழக விரிவுரையாளர் NDG கயந்தவின் மனைவியும் உயிரிழந்துள்ளார். விபத்தில் பலத்த காயமடைந்த விரிவுரையாளரின் மனைவி கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் இன்று உயிரிழந்த 42 வயதான குறித்த பெண்ணும் ஒரு பல்கலைக்கழக விரிவுரையாளர் என தெரிவிக்கப்படுகிறது. மத்திய அதிவேக நெடுஞ்சாலையில் தம்பதியினர் தங்கள் 3 குழந்தைகளுடன் மார்ச் 19ஆம் தேதி அன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள நாகதீபத்திற்கு சென்று திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டிருந்தது. இந்த விபத்தில் களனி பல்கலைக்கழக விரிவுரையாளர் NDG Gayantha உயிரிழந்ததுடன் அவரது மனைவி, 3 குழந்தைகள், மாமியார் மற்றும் மைத்துனர் அனைவரும் காயமடைந்து கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். சிகிச்சைக்கு பிறகு மாமியார் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையை விட்டு வெளியேறியதுடன் முதல் நாள் விரிவுரையாளர் கயந்தவின் மைத்துனரும் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மாகோவிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி சென்ற ரயில் மட்டக்களப்பு ரயில் நிலையத்துக்கு அருகில் தடம் புரண்டதன் காரணமாக ரயில் சேவை முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் 1 மணியளவில் மட்டக்களப்பு பிரதான ரயில் நிலையத்தை நோக்கி பயணித்த புகையிரதமே இவ்வாறு தடம் புரண்டுள்ளது. இதன் காரணமாக மட்டக்களப்பு பிரதான புகையிரத நிலையத்திற்கான பயணங்கள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு ரயில் நிலைய பொறுப்பதிகாரி பேரின்பராஜா தெரிவித்துள்ளார். அத்தோடு புகையிரத சேவையினை வழமை நிலைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் புகையிரதம் தடம் புரண்டதன் காரணமாக அதில் வருகை தந்த பயணிகளும் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கியதுடன் எந்தவித பாதிப்புகளும் யாருக்கும் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை பாதாள உலக கும்பல் உறுப்பினரான கரக்கட்டா என்று அழைக்கப்படும் நதுன் சிந்தக நீதிமன்ற வழக்கு ஒன்றுக்காக இன்று காலை மாத்தறை நீதவான் நீதிமன்ற வளாகத்துக்கு அழைத்து வரப்பட்டார். பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் கரக்கட்டா நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை கடந்த நாட்களில் பாதாள உலக கும்பல் உறுப்பினரான கனேமுல்ல சஞ்சீவ நீதிமன்றம் அழைத்து வரப்பட்ட போது நீதிமன்றத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வெலிக்கடை பிரதேசத்தில் உள்ள கட்டிடம் ஒன்றில் இருந்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட கைக்குண்டு ஒன்று போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. வெலிக்கடை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் இந்த கைக்குண்டு மீட்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரொருவர் இந்த கைக்குண்டை கட்டிடத்தில் வைத்து சென்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். மேலும் இது தொடர்பில் வெலிக்கடை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் குறிப்பிட்டபடி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் ஸ்டார்லிங்க் இணைய சேவை வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதும் ஸ்டார்லிங்க் இணைய சேவையை பெறுபவர்களுக்கு வழங்கப்படும் சேவைகளை மேற்பார்வை செய்வதும் அரசாங்கத்தின் பொறுப்பு. தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதன் மூலமும் பயனர்களுக்கு வழங்கப்படும் சேவைகளை ஒழுங்குபடுத்துவதன் மூலமும் செயல்முறையை சீராக்க அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. ஸ்ட்ரீமிங், நிகழ்நிலை விளையாட்டு, காணொலி அழைப்புகள் மற்றும் பலவற்றை வழங்கும் திறன் கொண்ட செய்மதி அகன்ற அலைவரிசை இணைய சேவையை வழங்க பூமியின் கீழ் சுற்றுப்பாதையை பயன்படுத்தும் உலகின் முதல் மற்றும் மிகப்பெரிய செயற்கைக்கோள் தொகுதியாக ஸ்டார்லிங்க் உள்ளது. மேம்பட்ட செயற்கைக்கோள்கள் மற்றும் பயனர் வன்பொருளை பயன்படுத்துவதன் மூலம் விண்கலம் மற்றும் சுற்றுப்பாதையில் செயற்பாடுகளை விரிவான அனுபவத்துடன் ஸ்டார்லிங்க் உலகெங்கிலும் உள்ள பயனர்களுக்கு அதிவேக குறைந்த தாமத இணையத்தை வழங்குகிறது என தெரிவித்தார்.
குவைத் மத்திய சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 20 இலங்கை கைதிகள் நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட்ட நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். குவைத் இலங்கை கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தின் கீழ் கைதிகள் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டனர். இந்த கைதிகள் குவைத் நாட்டின் பாதுகாப்பு படையினரால் போதைப்பொருள் பயன்பாடு, போக்குவரத்து, கடத்தல் மற்றும் பிற குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டு நீதித்துறை செயல்முறைக்கு பரிந்துரைக்கப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு குழுவாகும். கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு அழைத்து வரப்படும் கைதிகள் வெலிக்கடை மகசின் சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட உள்ளனர். குவைத் இலங்கை வசதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தின் கீழ் 52 இலங்கை கைதிகள் 2 சந்தர்ப்பங்களில் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரரிடம் குற்றப்புலனாய்வுத்துறை அறிந்ததை தாண்டி உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் சம்பந்தப்பட்ட பயங்கரவாத குழு தொடர்பான தகவல்கள் உள்ளன. எனவே அவற்றை அவர் குற்றப்புலனாய்வுத்துறையிடம் ஒப்படைக்க முடியும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். ஊடகங்களிடம் இந்த விடயத்தை குறிப்பிட்ட அவர், குற்றப்புலனாய்வுத்துறை இந்த வலையமைப்பை வெளிக்கொணர ஒரு பாரிய நடவடிக்கையை மேற்கொண்டு வருவதாக கூறினார். இந்த நிலையில் தேசிய பாதுகாப்பின் நலனுக்காக தங்களிடம் உள்ள எந்த ஒரு தகவலையும் பாதுகாப்பு படையினருடன் பகிர்ந்து கொள்ள அனைத்து குடிமக்களுக்கும் பொறுப்பு உள்ளது என்று அவர் கூறினார். 2 ஊடக சந்திப்புகளில் பேசிய ஞானசார தேரர், தன்னிடம் உள்ள எந்த ஒரு தகவலையும் ஜனாதிபதி மற்றும் பாதுகாப்பு செயலாளருடன் மட்டுமே பகிர்ந்து கொள்ள முடியும். இருப்பினும் ஜனாதிபதி விசாரணைகளை நடத்துவதில்லை, குற்றப்புலனாய்வினரை விசாரணைகளை மேற்கொள்கின்றனர் என்று அமைச்சர் ஜயதிஸ்ஸ சுட்டிக்காட்டினார். ஞானசார தேரர் ஏற்கனவே அரசாங்க புலனாய்வு துறையில் உள்ளவர்களை நன்கு அறிந்தவர். எனவே அவர் தனது தகவல்களை நேரடியாகவும் தெளிவாகவும் அவர்களுக்கு வெளியிட முடியும் என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இயக்குனர் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் நேற்று திடீரென மாரடைப்பால் காலமானார். இவரது மரணம் திரையுலகிலும் பொதுமக்கள் மத்தியிலும் மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பல்வேறு அரசியல் தலைவர்கள், திரைப்பிரபலங்கள் மனோஜ் உடலுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து இன்று மாலை அவரது உடல் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு தகனம் செய்யப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.